ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
சட்டசபையில் இன்று வேளாண் பட்ஜெட் தாக்கல். தமிழக சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்று துவங்கியது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. காலை ஒன்பது முப்பது மணிக்கு வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். பட்ஜெட்டில் வங்கிகளில் வேளாண்மைக்காக வாங்கிய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுமா, புதிய அறிவிப்புகள் வெளியாகுமா என விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். சட்டசபை கூட்டத்தொடர் பதினேழாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். பதினேழாம் தேதி முதல் இருபத்தொன்றாம் தேதி வரை பட்ஜெட் மீதான விவாதமும் துறை சார்ந்த இரு அமைச்சர்களின் பதில் உரையும் இடம்பெறும். இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை துறை வாரியாக மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெறும். இன்று ஒரு நாள் தவிர்த்து மற்ற நாட்களில் ஒரு மணி நேர கேள்வி நேர விவாதமும் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஏமாற்றம் அளிக்கும் பட்ஜெட், இருபத்து மூன்றாம் தேதி உண்ணாவிரதம், ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. பட்ஜெட் ஏமாற்றம் அளிப்பதால் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்ச் இருபத்து மூன்றாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ளது. பட்ஜெட்டில் பன்னிரண்டு லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் என எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் பட்ஜெட் அறிவிப்பில் எங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமானது. எங்கள் கோரிக்கைகள் கேள்விக்குறியானது. எனவே நேற்று நடந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்ச் இருபத்து மூன்றாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும். மார்ச் முப்பதாம் தேதி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் என ஜாக்டோ ஜியோ தெரிவித்துள்ளது. ஹனி டிராப் வாயிலாக ராணுவ ரகசியம் கசிந்தது. பாகிஸ்தான் லேடியுடன் தொடர்பு. உத்தரப்பிரதேசம் ஃபிரோசாபாத்தில் ஆயுத தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இங்கு நம் இராணுவத்துக்கு தேவையான ட்ரோன், நவீன துப்பாக்கிகள் உள்ளிட்டவை தயாரிக்கப்படுகிறது. ஆயுதங்கள் தயாரிக்கும் பிரிவில் பணிபுரிந்து வருபவர் ரவீந்திரநாத். இவரை ஃபேஸ்புக் மூலம் நேஹா சர்மா என்ற பெண் சென்ற ஆண்டு தொடர்பு கொண்டார். தான் பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயில் பணிபுரிவதாக கூறிய அவர் பல ஆசை வார்த்தைகள் கூறி ரவீந்திரநாத்தை வலையில் வீழ்த்தினார். இந்திய ராணுவம் தொடர்பான தகவல்களை தனக்கு தரும்படியும் நேஹா கேட்டதாக கூறப்படுகிறது.
அவரது பேச்சு மற்றும் அழகில் மயங்கிய ரவீந்திரநாத் ஆயுத தொழிற்சாலையில் தயாரிக்கப்படும் தளவாடங்கள் தொடர்பான விவரங்களை பகிர்ந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக புகார் எழுந்ததை அடுத்து ரவீந்திரநாத்திடம் உத்தரப்பிரதேச பயங்கரவாத எதிர்ப்பு படை போலீசார் விசாரணை நடத்தினர். அவரது மொபைலில் நேஹாவின் பெயரை சந்தன் ஸ்டோர் கீப்பர் டூ என பதிந்து வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொழிற்சாலையின் தினசரி தயாரிப்பு பட்டியல், அரசு அறிக்கைகள், ரகசிய கடிதங்கள், ட்ரோன்கள் தயாரிப்பு தொடர்பான ஆவணங்கள், ககன்யான் திட்டம் பற்றிய விவரங்கள் உள்ளிட்ட பல ஆவணங்களை வாட்ஸ்அப் வாயிலாக நேஹாவுக்கு அனுப்பியிருந்ததும் விசாரணையில் தெரிந்தது. இதற்காக கணிசமான தொகை வழங்குவது குறித்து அவர் பேரம் பேசியிருந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். ரகசிய ஆவணங்களை கசியவிட்டதால் அவரை போலீசார் கைது செய்தனர். அவரது நெருங்கிய நண்பரான ஆக்ராவைச் சேர்ந்த நபரும் கைதானார். இருவரின் போன்களிலும் ராணுவ ரகசியங்கள் கசியவிட்டது தொடர்பாக நடந்த பேச்சு உள்ளிட்டவற்றை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்கிறது.
உலகின் மூன்றாவது பொருளாதார நாடாக மாறுமா இந்தியா? அமெரிக்காவின் நியூயார்க் நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் மோர்கன் ஸ்டான்லி நிதி நிறுவனம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி குறித்த ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் உலகின் பனிரெண்டாவது பெரிய பொருளாதாரமாக இருந்தது. பல்வேறு ஏற்ற இறக்கங்களை கண்ட பின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக மாறியது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இந்திய பொருளாதாரம் மூன்று புள்ளி ஐந்து டிரில்லியன் டாலராக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தாறில் அது நான்கு புள்ளி ஏழு டிரில்லியன் டாலராக உயரும் என்பதால் அமெரிக்கா, சீனா, ஜெர்மனிக்கு அடுத்த உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா பெறும். இரண்டாயிரத்து இருபத்தெட்டில் ஜெர்மனியை முந்திக் கொண்டு இந்தியாவின் பொருளாதாரம் ஐந்து புள்ளி ஏழு டிரில்லியன் டாலர்களாக மாறும். இரண்டாயிரத்து இருபத்தொன்பதில் உலக ஜிடிபியில் இந்தியாவின் பங்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக உயரும். மக்கள் தொகை வளர்ச்சி, சிறந்த உள்கட்டமைப்பு, தொழில் முனைவோர்கள் அதிகரிப்பு, பொருளாதார நிலைத்தன்மை முதலான வலுவான காரணங்களால் வரும் காலங்களில் உலகளாவிய உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு அதிகரிக்கும் என அமெரிக்காவின் மோர்கன் ஸ்டான்லி நிதி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இரண்டு குழந்தைகளாவது பெறணும், சந்திரபாபு நாயுடு கோரிக்கை. தென் மாநிலங்களில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பலமுறை கருத்து கூறியுள்ளார். நீங்கள் நினைப்பது போல உங்கள் பெற்றோர் நினைத்திருந்தால் இப்போது நீங்கள் பிறந்திருக்க முடியுமா? உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்சம் இரண்டு குழந்தைகளுக்கு மேல் பெற்றவர்கள்தான் இனிமேல் பரிசீலிக்கப்படுவர் என்றும் தெரிவித்திருந்தார். குழந்தையில்லா தம்பதியை சமூகத்தில் பலரும் ஒதுக்கி வைப்பர் என்றும் கூறி சர்ச்சையை கிளப்பினார். ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகள் செய்த தவறை நாமும் செய்யக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் ஆந்திர சட்டசபையில் நேற்று மீண்டும் இது பற்றி பேசினார். பெண்கள் குறைந்தபட்சம் இரண்டு குழந்தைகளாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்பாக கிராமங்களிலும் தொகுதிகளிலும் விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்றார்.
மேலும் சிரித்தபடி தேவைப்பட்டால் இது குறித்து வருங்காலங்களில் வீடுகளை கண்காணிக்கவும் அரசு தயங்காது என்றும் கூறினார்.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கு திமுக புள்ளி சொத்துகள் முடக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சையத் இப்ராஹிம், வயது ஐம்பத்து மூன்று. திமுகவில் ராமநாதபுரம் மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை துணைத் தலைவராக இருந்தார். சென்னையைச் சேர்ந்த மன்சூர், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஃபைசல் ரஹ்மான் ஆகியோருடன் சேர்ந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தார். அவர்களை என்சிபி எனப்படும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சென்னை மண்டல இயக்குநர் அரவிந்தன் தலைமையிலான அதிகாரிகள் கைது செய்தனர். விசாரணையில் இவர்கள் மணிப்பூரிலிருந்து மெத்தம்பெட்டமைன் கடத்தி வந்து இலங்கைக்கு அனுப்ப இருந்தது தெரியவந்தது. சையத் இப்ராஹிம் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருந்தார். இவரிடமிருந்து ஹவாலா பணம் ஏழு லட்சம் ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. தற்போது என்சிபி அதிகாரிகள் சையத் இப்ராஹிம் ரஹ்மான், மன்சூர் ஆகியோருக்கு சொந்தமான ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கியுள்ளனர். சிறைத்துறை எஸ்பி, ஏடிஎஸ்பி உட்பட மூன்று பேர் சஸ்பெண்ட். மூன் ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் சிக்கிய அதிகாரிகள். மதுரை மத்திய சிறையில் கைதிகள் மூலம் மாஸ்க், கிளவுஸ், ஸ்டேஷனரி பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இவை மருத்துவமனைகள், கோர்ட்டுகள் உள்ளிட்ட அரசு அலுவலகங்களுக்கு மொத்தமாக விற்கப்படுகின்றன. இந்த பொருட்களை தனியார் நிறுவனங்கள் கொள்முதல் செய்யும் போது கூடுதல் விலை கொடுத்து வாங்கியதாகவும் அரசு அலுவலகங்களில் குறைவான விலைக்கு விற்றதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் போலி பில்கள், ஆவணங்கள் மூலம் பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் சென்றது. அப்போது மதுரை மத்திய சிறையில் பணியாற்றிய ஒன்பது அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். ஊழல் புகார் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை ஒரு கோடியே அறுபத்து மூன்று லட்சம் ரூபாய் ஊழல் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஊழல் நடந்த காலத்தில் மதுரை சிறைத்துறை கண்காணிப்பாளராக பணியாற்றி தற்போது புதுக்கோட்டை மத்திய சிறை கண்காணிப்பாளராக இருக்கும் ஊர்மிளா, ஜெயிலராக இருந்து தற்போது பாளையங்கோட்டை சிறை கூடுதல் கண்காணிப்பாளராக இருக்கும் வசந்த கண்ணன், வேலூர் சிறை நிர்வாக அதிகாரியாக இருக்கும் தியாகராஜன் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் இவர்கள் உட்பட பதினோரு பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. திருப்பதி மாடல் தரிசனம் சபரிமலையில் துவக்கம். பங்குனி மாத பூஜைகளுக்காக சபரிமலை நடை நேற்று மாலை திறக்கப்பட்டது. மாலை ஐந்து மணிக்கு மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடை திறந்து தீபம் ஏற்றினார். பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். வழக்கமாக பக்தர்கள் பதினெட்டு படிகளில் ஏறியதும் இடது பக்கம் திரும்பி மேல் பாலத்தில் ஏறி மீண்டும் கோயிலின் வடக்கு பக்கம் இறங்கி தரிசனம் செய்து வந்தனர். சில வினாடிகள் மட்டுமே அவர்கள் சுவாமியை தரிசிக்கும் நிலை இருந்தது. திருப்பதி மாடலில் சன்னிதானம் முன்புறம் அமைக்கப்பட்டுள்ள புதிய பாதையில் பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். கொடிமரத்திலிருந்து பக்தர்களை நேரடியாக தரிசனத்திற்கு அனுப்ப இரு பக்கங்கள் வழியாக புதிதாக இரும்பு பாதை அமைக்கப்பட்டது. நடுவில் உண்டியலும் இரண்டு பக்கமும் பக்தர்கள் நடந்து செல்லவும் வசதி செய்யப்பட்டது. நேற்று இது சோதனை அடிப்படையில் அமல்படுத்தப்பட்டது. இதில் வந்த பக்தர்கள் திருப்தியாக தரிசனம் செய்ததாக கூறிச் சென்றனர். சபரிமலையில் இப்போது விபத்து காப்பீடு திட்டமும் பக்தர்களுக்காக அமல்படுத்தப்பட்டுள்ளது.
மாரடைப்பு உள்ளிட்ட நோய்கள் வாயிலாக மரணம் அடைபவர்களுக்கும் மூன்று லட்சம் நிவாரணம் கிடைக்கும் வகையில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு காப்பீட்டுத் திட்டத்தை அமல்படுத்த முடிவு செய்துள்ளது.